Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் அஞ்சு லிட்டர் ஆயில் கேனை எப்படி கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் வாஷ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு கேனையும் நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கேன் வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம ஒரு மார்க்கர் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கேனோடைய டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா R F Reality சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு லிட்டர் ஆயில் கேனில் எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சிசர் இல்லைன்னா ஒரு கத்தி சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேன் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எதுக்காக வேணாலும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ப்பாக இருந்ததுன்னா ஒரு சிசர் வச்சு நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் எதுக்காக இதை ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். இப்போ அடுத்த கேன் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க்கரை வச்சு வரைகிறதுக்கு முன்னாடி நான் வந்து சாக் பீஸில் நான் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மார்க்கரில் நான் வந்து அளவு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு கோணல் மாணலுமாக இல்லாமல் நல்லா நேராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சைடில் எல்லா பக்கமும் நேராக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா சென்ட்ரலில் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரை வட்டமாக நான் வந்து வரைஞ்சிருக்கேன். ஒரு சின்ன வட்டம் ஒரு பெரிய வட்டம் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது வந்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு இப்போ க்யூட்டான குட்டி லஞ்ச் பேக் மாதிரி ரெடி ஆகிருக்கு. இது எந்த டிசைன் வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த டிசைனில் வரைஞ்சி கட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ ஒவ்வொரு கேன்லேயும் நான் ஒவ்வொரு வகையை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது மூணையும் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி சின்ன சின்ன நோட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பசங்களுடைய ஜாமெட்ரி பாக்ஸ் எது வேணாலும் நம்ம வந்து போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் வந்து செராமிக்ஸ் தட்டுங்க, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, காய்கறி நம்ம வெளியில் வாங்க போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்லேயும் நம்ம வந்து போட்டு வைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது கேனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கண்ணாடி பவுல் வந்து நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஆடாமல் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லா நீட்டாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ரேஷன் அரிசி இந்த மாதிரி நீங்கள் கீழே கொட்டி விட்டு நீங்கள் முட்டையும் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். முட்டையும் உடையாமல் இருக்கும், ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும். நம்ம நீட்டாகவும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக வேணாலும் நீங்கள் இந்த மூணு ஆர்கனைஸையும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே ப்ளைனாக வந்து யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு கலரிங் இல்லைனா டேப்பு இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் வந்து டெக்கரேஷன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்காகவும் நல்லா க்யூட்டாக இருக்கும்.
இப்போ அடுத்து இன்னொரு கேன் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போ இதனுடைய மூடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக ஹோல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கம்பி சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேனில் வந்து நான் ஃபுல்லாக வந்து தண்ணியை வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை நான் செடிகளுக்கு தான் நான் வந்து விட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம்லாம் வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முறை ஃபில் பண்ணால் போதும், எல்லா செடிகளுக்கும் நம்ம வந்து தண்ணி விட்டுறலாம். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செடிகளுக்கு நேரடியாக நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். அப்போ தான் வந்து செடி வந்து அழுகாமல் நல்லாயிருக்கும். அதனால் இந்த கேன் வந்து நான் செடிகளுக்கு தண்ணி விடுறதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆர்கனைஸ் ரொம்பவே எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லா ஆர்கனைஸும் வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாகவே எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். R F Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.